நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லையா அப்படின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்போர்ட் பண்ணுறது இருந்தால் மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு போங்க. இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போகிறோன்னு கேட்டீங்கன்னா, திமுக கண்ணில் தெரிந்த படுதோல்வி, அடுத்த நொடியே அரங்கேறிய கைது. நம்ம தமிழக அரசியல் களத்தில் எத்தனையோ கைதுகளை பார்த்துருக்குறோம். அந்த கைதுகளை நம்மளால் பட்டியலிட முடியாது. ஏகப்பட்ட கைதுகளை பார்த்துருக்கோம். ஆனால் 2 நாளைக்கு முன்பாக அதிமுகவை சார்ந்த 2 பேரை கைது பண்ணியிருக்காங்க. அந்த கைதை பார்க்கின்ற பொழுது நமக்கு ஒரே ஒரு பழமொழி தான் நினைவுக்கு வருகிறது. சீப்பை எடுத்து ஒளித்து வைத்து விட்டோம் என்றால் கல்யாணம் நின்று போடுமான்னு கேட்பாங்களே, அந்த மாதிரி இந்த 2 பேரை கைது பண்ணிட்டா அதிமுகவுடைய வெற்றியை தடுக்க முடியுமா என்ற கேள்விதான் நமக்குள்ள எழுகிறது. இந்த 2 பேரை கைது பண்றதுனால அதிமுக தோத்துடுமா, திமுக வெற்றி பெற்று விடுமா, இல்ல இந்த 2 பேரால திமுக தோத்துடுமா? ஏன் இந்த பயம்? திமுக காவல்துறைக்குன்னு ஒரு கண்ணியம் இருந்தது. அது மட்டும் கிடையாது, தமிழ்நாடு காவல்துறையை ஸ்காட்லாந்து யார்டுக்கு இணையாக பேசுவாங்க. ஆனா இன்னைக்கு எல்லாமே காணாம போயிட்டு திமுக ஆட்சியில காவல்துறையானது ஏவல் துறையாக தான் இருக்குது. கை காட்டுகின்றவங்களை கைது செய்யக்கூடிய அடிமையாக தான் இருக்கிறது. இந்த காவல்துறையினுடைய தியாகம் எங்க போச்சு, கண்ணியம் எங்க போச்சு, நேர்மை எங்க போச்சு, உண்மை எங்க போச்சு, தொழில் பக்தி எங்க போச்சு, கடமை எங்க போச்சு, இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி செயல்படக்கூடிய நேர்மை எங்க போச்சு, நமக்கு தெரியவே இல்லைங்க. அந்த அளவுக்கு ஒரு கைதை அரங்கேற்றிருக்கிறது திமுகவில் இருக்கக்கூடிய காவல்துறை. நிச்சயமா இன்னைக்கும் சொல்றேன், நான் நாளைக்கும் சொல்றேன், ஒவ்வொரு நாளும் காவல்துறையினுடைய கண்ணியம் தமிழக அரசியல் களத்தில் கேள்விக்குறி ஆகிக்கொண்டே இருக்குது. தேவையில்லாம ஏன் இந்த மாதிரி செய்யறாங்கன்னு தெரியலைங்க. ஆனால் நிச்சயமாக இவற்றுக்கு பின்னாடி எல்லாம் என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா, திமுகவினுடைய தோல்வி பயம் தவிர வேற ஒண்ணுமே இல்லைங்க. அது மட்டும் கிடையாது, சமூக வலைதளத்துல இன்னொரு வீடியோவும் வைரல் ஆகிட்டு இருக்குது. அந்த வீடியோவை தரலான்னு தான் பார்த்தேன், ஆனால் அது காப்பிரைட் வரும். ஆனால் விசிக நிர்வாகி என்று தான் நான் நினைக்கிறேன், திமுகவை கழுவி கழுவி ஊத்தி மோடிக்கு பாராட்ட தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார் அந்த விசிக நிர்வாகி. பாஜக காரங்க அதெல்லாம் பார்க்கணும், மோடி செய்கின்ற சாதனையை தமிழ்நாட்டு மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கணும். அப்பதான் வந்து தமிழ்நாட்டில் பாஜக வளரும். ஆனா திராவிட மாடல் ஆட்சி, சமூக நீதி ஆட்சி அப்படின்னு சொல்லிக்கிட்டு சமூக நீதிக்கு எதிராக எந்த அளவுக்கு சதி செய்து கொண்டு இருக்கிறது.
அப்படின்னு அந்த விசிகவுடைய நிர்வாகி புட்டு புட்டு வைக்கிறாருங்க. உண்மையாகவே மோடி பற்றி அவர் சொன்னது எனக்கு ரொம்பவே ஈர்ப்பா இருந்தது. அதை நான் உங்களுக்கு ரெண்டாவதா தரேன். இப்போ முதல்ல அந்த கைதை பத்தி பேசிடலாமா? அதிமுக அலுவலகம் ராயப்பேட்டையில் இருக்குன்னு தெரியும். அங்க ரெண்டு பேர் உட்காந்துக்கின்னு வேலை பார்க்குறாங்க. யாரு அப்படின்னு பார்க்கும்போது ஹரி மற்றும் சாய். அதுல சாய் என்கின்றவர் வந்து பாத்தீங்கன்னா ஐயப்பன் கோயிலுக்கு மாலையும் போட்டிருக்கின்றார். திடீர்னு ஒரு 4 மணிக்கு வந்து தமிழக காவல்துறையானது இந்த ரெண்டு பேரையும் அழைக்கிறது. ஆனா காவல்துறையினுடைய உடையில் இல்லாம சாதாரண உடையில வந்திருக்கின்றார்கள். இவங்க ரெண்டு பேரையும் அழைச்சிருக்கின்றார்கள். அப்புறம் விசாரித்திருக்கின்றார்கள். பிறகு அவர்கள் வைத்திருந்த எல்லா மின்னணு பொருட்களையும் காவல்துறையானது கைப்பற்றி இருக்குது. லேப்டாப்பு, பென்டிரைவு, செல்போனு, இப்படி அவங்க கிட்ட என்னெல்லாம் இருந்ததோ அதெல்லாம் கைப்பற்றி இருக்கின்றார்கள். பிறகு அவங்கள வண்டியில உட்கார வச்சுக்கிட்டு கிளம்பிட்டாங்க. அங்க இருக்கக்கூடிய அதிமுகவினரை பொறுத்த வரைக்கும் நீங்க யாரு, எதற்காக இவங்களை கூட்டு போறீங்க அப்படின்னு கேட்கும்போது நாங்க காவல்துறை தானுங்க அப்படின்னாங்க. எதுக்கு கூப்பிட்டு போறீங்க அப்படின்னா ஒரு விஷயம் இருக்கிறது அப்படின்னு. என்ன விஷயம் சொல்லுங்க. காவல்துறையா இருந்தா சம்மன் கொடுக்கணுமா இல்லையா? இல்ல இந்த ரெண்டு பேர் இருக்காங்க இல்லையா, இந்த ரெண்டு பேருக்கு சம்பந்தப்பட்ட குடும்பத்தினருக்கு இந்த விஷயங்களை சொல்லணுமா இல்லையா? காவல்துறை வந்துச்சு, நாங்க ரெண்டு பேரை கூட்டு போறோம், நாங்க விசாரிக்க போறோம் அப்படின்னு சொல்லணுமா இல்லையா? எதுவுமே சொல்லாம நீங்க வரீங்க, உங்க விருப்பத்துக்கு இவங்களை கூட்டு போறீங்க, அதனால ரொம்ப தப்புங்க அப்படின்னு அதிமுக நிர்வாகிகள் அங்கிருந்து இந்த ரெண்டு பேரையும் வந்து பாத்தீங்கன்னா கைது பண்றதுல இருந்து தடுக்கணும் அப்படின்றதுக்காக முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனா காவல்துறையை பொறுத்த வரைக்கும் வண்டியில ஏற்றிக்கிட்டு சரண் கிளம்பிட்டு இருக்காங்க. ஆனா அதிமுக வழக்கறிஞர்களுக்கும் அதிமுக நிர்வாகிகளுக்கும் இந்த ரெண்டு பேரை எங்க கூட்டு போறாங்க அப்படின்னு தெரியாத ஒரு விடயமா இருந்து, அதனால பக்கத்துல எங்கேயாவது அருகாமையில தான் கூட்டு போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நொளம்பூர், அண்ணா நகர், ஜே ஜே நகர், அடையாறு, திருவான்மியூர், ராயப்பேட்டை, இப்படி எங்கெல்லாம் ஸ்டேஷன் இருக்குதோ அங்கெல்லாம் சுத்தி சுத்தி அலைஞ்சிருக்கிறாங்க. கடைசியில 24 மணி நேரத்துக்கு பிறகு அரும்பாக்கத்துல இந்த ரெண்டு பேரையும் வச்சிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சிருக்குதுங்க. சரிப்பா, இந்த ரெண்டு பேர் ஏதாவது தப்பு பண்ணியிருப்பாங்க, அதனால தான் காவல்துறையானது கைது பண்ணியிருக்குது அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. ஆனா ஆக்சுவலா பாருங்க, கைது பண்றதும் தப்பு கிடையாது, இவங்களை விசாரிப்பதும் தப்பு கிடையாது. ஆனா இந்த ரெண்டு பேரும் யார் தெரியுமா? அதிமுகவுக்கு வியூகம் வகுக்கக்கூடியவங்க. இந்த வியூகம் வகுக்கக்கூடியவங்க அதிமுக காரங்க கிடையாது. இந்த ரெண்டு பேரை கைது பண்ணிட்டா அதிமுக முடங்கி விடுமா? இந்த வியூக வகுப்பாளரை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு அதிமுக வேலை பார்ப்பாங்க, நாளைக்கு வேற ஒரு கட்சிக்கு வேலை பார்ப்பாங்க. இவங்களுக்கு காசு தான் முக்கியம். அதனால வியூகம் வகுப்பதனாலே இவங்க அதிமுக காரங்க நினைச்சுக்கிட்டு, இல்ல இந்த ரெண்டு பேரும் வியூகம் வகுப்பதனாலே வந்து திமுக தோத்துடுன்னு சொல்லிவிட்டு இந்த ரெண்டு பேரை கைது பண்ணி கொண்டு போய் விசாரிப்பது, யாருக்கும் சொல்லாம விசாரிப்பது எந்த விதத்துல நியாயம்?
அப்போ திமுகவுக்கு எந்த அளவுக்கு பயம் இருக்கும் பாருங்களேன். அதாவது அதிமுகவில் இந்த ரெண்டு பேரை கைது பண்ணா ஒட்டுமொத்த அதிமுகவும் முடங்கிடுன்னு யார் ஐடியா கொடுத்துருப்பாங்க? அப்படி ஐடியா கொடுத்தவனை விட உலகத்துல சிறந்த முட்டாளு யாராவது இருந்திருக்க முடியுமா? இப்ப அதிமுக முடக்கணும்னா என்ன பண்ணணும்? எடப்பாடி பழனிசாமியை கைது பண்ணணும். கொடநாடு வழக்கு கூட இருக்குது, உண்மையோ பொய்யோ, ஏப்பா கைது பண்ணி விசாரிச்சாதான் சரியா இருக்கும் அப்படின்னு கைது பண்ணா அதிமுக முடங்கும். அப்படி இல்லையா லட்சக்கணக்கான அதிமுக நிர்வாகிகள் இருக்கிறாங்க மாவட்டம் தோறும், அவங்கள கைது பண்ணோம்னா அதிமுக முடங்கும். இல்லைன்னா அதிமுகவுக்கு 1.5 கோடி தொண்டர்கள் இருப்பதாக சொல்லுவாங்க ஜெயலலிதா ஆட்சியில். இப்ப 2 கோடிக்கு மேற்பட்ட தொண்டர்கள் இருக்காங்க. அவங்களெல்லாம் வந்து கைது பண்ணா அதிமுக முடங்கும், இல்ல மிரட்டுனா முடங்கும். ஆனா அதிமுக வியூகம் வகுப்பதற்காக 2 பேர் வந்திருக்காங்க அப்பாவிங்க. அவங்க இன்னைக்கு இங்க வேலை பார்ப்பாங்க, நாளைக்கு வேற எங்கன்னா வேலை பார்ப்பாங்க. அவங்கள கைது பண்ணியிருக்காங்களே. இந்த மாதிரி கைதை நம்ம எங்கேயாவது பார்த்துருக்குமா வரலாற்றுல? தப்பு பண்ணவன கைது பண்ணி பார்த்துருக்கிறோம். குற்றம் செஞ்சவர்கள் வரிசையாக நிக்க வச்சுட்டு அடையாளம் கண்டுபிடித்து அதற்கு பிறகு கைது பண்ணதை பார்த்துருக்கிறோம். பெண்களுக்கு பாலியல் வன்புணர்வு செஞ்சவனை கைது பண்ணி பார்த்திருக்கிறோம். இல்ல அரசியல் ரீதியாக எதிர்க்கட்சி தலைவர்களை அசிங்கப்படுத்துகின்ற போதும் சரி, ஆளுங்கட்சி தலைவர்களை அசிங்கப்படுத்துகின்ற போதும், கண்ணிய குறைவாக பேசுகின்ற போதும் கைது செய்கின்ற நிகழ்வுகளை நம்ம பார்த்திருக்கிறோம். ஆனா இந்த மாதிரி வியூகம் வகுக்கின்றவங்களை கைது பண்ணி எங்கேயாவது பார்த்திருக்குமா? அப்படின்னா இந்த ரெண்டு பேருடைய வியூகமானது திமுகவுடைய கனவை சிதைக்கிற மாதிரி இருக்குது. இந்த ரெண்டு பேர் களத்தில் இருந்தாங்கன்னா திமுகவை தோக்கடிச்சிருவாங்க அப்படின்னு தெரிஞ்சிருக்குது. அதனாலதான் இந்த ரெண்டு பேரை கைது பண்ணணும் என்று காவல்துறையானது முயற்சி எடுத்திருக்கிறது. அதிமுக சும்மா விடுவாங்களா? உடனடியாக களத்தில் இறங்கினாங்க. அரும்பாக்கம் காவல் நிலையத்தில் தான் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டு அங்க போய் கைது செய்தவர்கள் இடத்துல எதுக்காக கைது பண்ணீங்க அப்படின்ற விஷயத்தை கேட்டு தெரிந்து கொண்டு இந்த ரெண்டு பேருடைய பின்புலத்தை புட்டு புட்டு வச்சிருக்காங்க அதிமுக காரங்க. காவல்துறையை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு பேரையும் கைது செய்கின்ற போது இவங்க கிட்ட இருந்த மின்னணு சாதனங்களும் கொண்டு சென்றார்கள். அந்த சாதனத்தில் இருந்த விஷயங்களும் அலசி ஆராய்ந்திருக்கின்றார்கள். பிறகு இவங்களுக்கும் நாம எந்த நோக்கத்துக்காக இவரை கைது பண்ணுமோ அதுக்கும் சம்பந்தம் இல்லை, போயிட்டு வாங்க அப்படின்னு அனுப்பியிருக்கிறாங்க. ஏன்னா வியூக வகுப்பாளர்கள் தொழில் செய்யறவங்க, அவங்களே கைது பண்றது. இந்த மாதிரி அரசியல் ரீதியான கைதுகளை பொறுத்த வரைக்கும் திமுகவுடைய கண்ணியத்தை தான் கேள்விக்குறியாக்கும். அதற்காகவே விட்டுட்டு இருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்ல, கைது பண்ணியாச்சு, காரணம் சொல்லல. ஆனா இந்த ரெண்டு பேரையும் கைது பண்ணுகின்ற தருணத்துல இன்னொரு செய்தியும் வந்து அடிபட்டது. என்ன செய்தி அப்படின்னு பார்க்கும் பொழுது, யாரோ ஒரு முதலாளி ஓஜி கஞ்சாவா, ஒரிஜினல் கஞ்சாவா அது பேரு, அதை எவனோ கடத்திருக்கிறான். அந்த கடத்தவனுக்கும் இந்த ரெண்டு பேருக்கும் தொடர்பு இருக்குது அப்படின்னாங்க. அதிமுகவினரை பொறுத்த வரைக்கும் இவங்க கஞ்சா கடத்தினாங்க, இல்ல கஞ்சா கடத்தவங்களுடன் இவங்களுக்கு தொடர்பு இருக்குது, எதை ஆதாரத்தை கொடு அப்படின்னு கேட்ட பிறகு, அதுவும் அதிமுகவினரை பொறுத்த வரைக்கும் நீதிமன்றம் போவோம், அங்க போவோம், இங்க போவோம் அப்படின்னு வரிசையாக பட்டியலிட்ட பிறகு காவல்துறையை பொறுத்த வரைக்கும் எந்த பதிலும் சொல்ல முடியல. பிறகு இந்த ரெண்டு பேரையும் விடுதலை செய்து விட்டு இருக்கின்றார்கள். ஆனா 24 மணி நேரம் பல இடங்கள்ல இவங்களை அலைக்கழித்தது எதற்காக?
அதிமுக என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, இந்த ரெண்டு பேரையும் கைது செய்ய வேண்டும் என்பதற்காக வந்து காவல்துறை வரலைங்க. ஆனா திமுகவுக்கு எதிராக இவங்க என்ன மாதிரியெல்லாம் வியூகம் வகுத்து வச்சிருக்காங்க, அடுத்தடுத்த அதிரடிகள் திமுக எதிராக என்ன செய்ய போறாங்க என்ற விஷயம் எல்லாம் நோட்டமிடுவதற்காக தான் இவங்க லேப்டாப்பு, இவங்களுடைய செல்போனு, பென் டிரைவ்லாம் கொண்டு போய் ஆராய்ஞ்சாங்க. வியூகம் என்ன என்பதை தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் வெளியே விட்டாங்க. இவ்வளவு மட்டமாக காவல்துறையானது திமுக வேலை பார்க்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கவே இல்லைங்க என்று அதிமுகவினர் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அதிமுகவுக்கு நிறைய பேர் வியூகம் வகுப்பதற்காக வந்தாங்க. ஆனா அவங்களெல்லாம் மிரட்டி காசு கொடுத்து திமுக தன் பக்கம் இழுத்துக்கிச்சிங்க. இன்னைக்கு திமுகவுக்கு 6 பேர் வியூகம் வகுக்கிறாங்க. அதை தாண்டி நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்களுடைய சொந்த மரும பிள்ளையும் பெண் என்ற அமைப்பை வச்சு வியூகம் வகுக்கிறாங்க. இத்தனை பேர் இருக்கின்ற பொழுதும் அதிமுகவில் 2 பேர் வேலை பார்க்கறாங்க. அந்த 2 பேர் வந்து திமுக தோல்வி அடைய செஞ்சிருவாங்க. அவங்க வியூகமானது பியூட்டிஃபுல்லா இருக்குது. உண்மையாகவே இந்த 2 பேர் அதிமுகவுடைய ஐடி விங்ஸ்ல வந்த பிறகு நிறைய விஷயங்கள் சமூக வலைதளத்துல முன்னிலைப்படுத்தப்படுது. திமுகவுக்கு பெரிய கெட்ட பேர் ஏற்படுத்துது. அதனால இந்த 2 பேரை எப்படியாவது மிரட்டணும், அடக்கணுன்றதுக்காக கைது பண்ணியிருப்பாங்க போல இருக்குது. அதனால ஆதாரம் இல்லாதனால வெளியே விட்டாங்க. அதற்குள்ளாக திமுக இருக்கக்கூடிய ஐடி விங்ஸை பொறுத்த வரைக்கும், ஏய் அதிமுக காரனா இன்னும் யோகிய மாதிரி ட்ரக்ஸ் வந்து நோ, dmk நோ அப்படின்னு ஆங்கிலத்தில் தலைப்பிட்டு நீங்க பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கீங்களா? சே நோ டு ட்ரக் அப்படின்னு சொல்லிட்டு விளம்பரம் வேற படுத்துவீங்களா? பத்தியா உங்க ஐடி விங்ஸ்ல இருந்த பிரசாத்துக்கு அடுத்தது இன்னைக்கு 2 பேரு கஞ்சா கடத்திருக்கிறான். இனிமே தான் வரப்போகுது. ஒவ்வொருத்தனா அதிமுக இருக்கக்கூடிய போதைப் பொருள் கடத்துருவேன், உங்க வண்டவாளத்தை தண்டவாளத்தை ஏத்த போறோம் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுடைய ஐடி விங்ஸே வந்து பாத்தீங்கன்னா உண்மை என்னன்னு தெரியாம, காவல்துறை எதுக்காக அழைச்சிட்டு போயிருக்காங்கன்னு தெரியாம அதுக்குள்ள பொய்ய பரப்புறாங்க. பின் என்னங்க, முதலமைச்சரே வந்து பாத்தீங்கன்னா மெட்ரோ ட்ரெயினை வந்து நிராகரிச்சுட்டாங்கன்னு சொல்றாங்க. நெல் கொள்முதல்ல வந்து பாத்தீங்கன்னா மோடி அவர்கள் துரோகம் பண்ணிட்டாரு அப்படின்னு அடிச்சு விடுறாங்க. அதற்கும் திமுகவினர் களத்தில் இறங்கின்னு போராட்டம் நடத்துறாங்க. ஆனா இந்த மாதிரி செய்தி வந்தா திமுக ஐடி விங்ஸ் ஆனது பேனை பெருமாளாக்காதா அப்படிதான் ஆக்கியிருக்காங்க. ஆனா முதன்முறையாக இந்திய வரலாற்றிலேயே வியூகம் வகுக்கிறவங்களை கைது பண்ணாங்கன்னா இந்த காவல்துறையுடைய கண்ணியம் எங்க போச்சு? இந்த திமுக தோல்வி பயமானது எந்த அளவுக்கு ஆட்டி படைக்குதுன்னு பாருங்க. இதெல்லாம் ஒரு புறம் இருக்கின்ற பொழுது இன்னொரு செய்தி இணையதளத்துல வைரல் ஆகிட்டு இருக்குது. இப்போ மோடியுடன் கைகோர்த்திருக்கின்றார் சிராஜ் பாஸ்வான். சிராஜ் பாஸ்வானை பொறுத்த வரைக்கும் நிதிஷ்குமாருடன் வந்து சண்டை போடுறவர் தான். ஆனா எதிர்கட்சி வரிசையில் இருக்கிறவங்க பெருசா கூட்டணி அமைக்கின்ற போது நாமளும் கூட்டணி அமைக்கணும் அப்படின்றதுக்காக சிராஜ் பாஸ்வானை வந்து பாத்தீங்கன்னா நிதிஷ்குமாரை சமாதானப்படுத்தி கூட்டணிக்குள்ள அமித்ஷாவும் மோடி கொண்டு வந்தாங்க. அப்படி கொண்டு வந்தவங்க சிராஜ் பாஸ்வானுக்கு வந்து பீகார்ல 28 தொகுதி கொடுத்தாங்களாம். சிராஜ் பாஸ்வானை பொறுத்த வரைக்கும் தலித் வகுப்பை சார்ந்தவர். ஆனா சமூக நீதி என்று சொல்லுகின்ற திமுக ஆட்சியில நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்களுக்கு எத்தனை தொகுதி கொடுக்குறாங்க?
நாடாளுமன்றமா இருந்தா 2, சட்டமன்றமா இருந்தா 6. ஆனா அதுக்கு மேல கேட்டோம்னா என்ன சொல்லுவாங்க? பாஜக உள்ள வந்துரும் அப்படின்னுவாங்க. ஆனால் உண்மையாகவே சமூக நீதி பேசுற கட்சி எது? சமூக நீதியை கடைபிடிக்கிறவங்க யாரு? மோடி அமித்ஷா தான். இங்க திமுகவா? பாஜக தமிழகத்துல கால் ஊன்றக்கூடாது என்றால் ஏன் திருமாவளவன் அவர்கள் தான் தொகுதியை தியாகம் பண்ணணுமா? இல்ல கம்யூனிஸ்டுகள் தான் தியாகம் பண்ணணுமா? திமுகவை தவிர்த்து திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் தான் வந்து பாத்தீங்கன்னா தொகுதியை தியாகம் பண்ணணும். பாஜக வரக்கூடாது என்பதற்காக தடுப்பு அரணா இருக்கணும், எல்லாவற்றையும் விட்டு கொடுக்கணும். ஆனா திமுக விட்டு கொடுக்காதா? எப்ப பார்த்தாலும் திமுகவை பொறுத்த வரைக்கும் மத்தியில கூட்டாட்சி, மாநிலத்துல தன்னாட்சியா? ஆமா அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனால் உண்மையாகவே மோடி அவர்கள் தான் வந்து ஒவ்வொரு ஸ்டேட்லயும் வந்து கூட்டாட்சியை உருவாக்கிக்கிட்டு இருக்காரு. நீ கூட்டணிக்கு வந்தீங்கன்னா எங்க ஆட்சியில் உனக்கு பங்கு உண்டு அப்படின்னு சொல்லிவிட்டு பட்டியல் இனமோ பட்டியல் இனத்தை சாராதவரோ யாரா இருந்தாலும் சரி தொகுதியை நியாயமா பிரிக்கிறாரு மோடி. அப்படியே வெற்றி பெற்றால் அமைச்சரவையிலும் பங்கு கொடுக்கின்றார். அது கூட்டாட்சியா? இல்ல திமுக மத்தியில வந்து பாத்தீங்கன்னா கூட்டாட்சி, மாநிலத்துல சுயாட்சி அப்படின்னு சும்மா வாய்க்கிழிய பேசிக்கிட்டு 96 தொகுதி ஜெயிச்சாலும் யாருக்கும் நாங்க ஆட்சியில பங்கு கொடுக்க மாட்டோம், நீங்க எங்க பின்னாடி இருந்து பாஜக வராம தடுத்து நிறுத்துங்க அப்படின்னு தொகுதியும் தியாகம் பண்ணணும், ஆட்சியில பங்கையும் தியாகம் பண்ணணும். ஆனா உங்களோட கூட்டணி இருந்தா பட்டியலினத்திற்கு நடக்கக்கூடிய அநியாயங்களையும் நீங்க தடுத்து நிறுத்த மாட்டீங்க. நீங்களாம் சமூக நீதியை பற்றி பேசுறீங்களே, வாய்க்கிழிய மணிக்கு ஒரு முறை திமுகவுக்கு அந்த சமூக நீதி பேசுறதுக்கான அருகதை இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு விசிகாவில் இருக்கக்கூடிய ஒரு நிர்வாகி என்று தான் நினைக்கிறேன். திருமாவளவன் அவர்களை பொறுத்தவரைக்கும் 9 ஆண்டு திமுக பின்னாடியே சுத்திட்டு இருக்கின்றார். பிஜேபி எதிர்ப்பை தூக்கி பிடிக்கின்றார், சிறுபான்மையரை ஒருங்கிணைக்கின்றார், பட்டியலினத்தவர் வந்து திமுக ஓட்டு போனதுக்காக வரிசையில் நின்று பிரச்சாரம் பண்றார். ஆனா அந்த திருமாவளவனுக்கு 6 தொகுதி தான். கேட்டா பாஜக வந்துரும் சொல்லிட்டு 2026 அந்த 6 தொகுதி தான். 6 தொகுதி கொடுத்தா கூட பரவாயில்லையே. மோடி மாதிரி யார் ஒரு 6 தொகுதி வெற்றி பெற்றாலும் அவங்களுக்கு ஒரு அமைச்சரவை அப்படின்னு மத்தியிலும் சரி மாநிலத்திலும் சரி கூட்டாட்சியை வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாநிலத்திலும் விதைச்சுக்கிட்டு வராரு. ஆனா மத்தியில கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி என்று சொல்லிக்கிட்டு கூட்டணி கட்சிகளுக்கு அதிகாரம் கொடுக்கறது கிடையாது. பட்டியல் இனத்தை சார்ந்த அரசியல் கட்சி தலைவர்கள் இருந்தால் அவங்களுக்கு உரிய தொகுதி கொடுக்கறது கிடையாது. கேட்டா பாஜக உள்ள வந்துடும், பாஜக உள்ள வந்துடும் சொல்லிட்டு ஏமாத்திக்கிட்டே இருப்பீங்க. சமூக நீதிக்கும் உங்களுக்கும் ஏதாவது துளியும் சம்பந்தம் இருக்குதா? சமூக நீதி என்றால் திருமாவளவனுக்கு ஒரு 28 தொகுதி சிராஜ் பாஸ்வானுக்கு கொடுத்த மாதிரி கொடுத்துட்டு திமுக பட்டியலினத்தவருக்காக ஆட்சியும் தியாகம் செய்ய தயாரா இருக்கிறது. திருமாவளவன் கிட்ட 28 தொகுதியை கொடுக்குற நம்பி கண்டிப்பா வெற்றி பெறுவார் என்று நம்பிக்கை வச்சு இந்த தொகுதியை அள்ளி கொடுக்கலாம்.
மோடி சிறுபான்மையிற்கு எதிரானவர் சொல்லுவாங்க, பட்டியலினத்தவருக்கு எதிரானவர் சொல்லுவாங்க, சமூக நீதிக்கு எதிரானவர் சொல்லுவாங்க. ஆனா அந்த ஆள் தான் சமூக நீதியை பேணுகின்ற ஒரே கடவுள் மாதிரி இருக்கிறான். தொகுதிகளை வாரி கொடுக்குறான். பட்டியலினத்தவரோ பழங்குடியினரோ அவங்கள அமைச்சர் ஆக்குறான். ஆனா திமுகவில் அந்த மாதிரி ஆக முடியுமா? இல்ல திமுக கூட்டணியில் இருந்தோம்னா நம்ம ஆக முடியுமா? எத்தனை ஆண்டு காலம் ஆகும்? பாஜகவை தடுப்பதற்கு தியாகம் போல சுவராக இருக்க வேண்டியது திமுக கூட்டணி கட்சிகள். ஆனா திமுக மட்டும் எதையும் தியாகம் பண்ணாது, சுயநலத்துடன் இருக்கும். இந்த மாதிரி சுயநலத்துடன் இருந்துகிட்டு சமூக நீதி பேசாதீங்க, தமிழர்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் அவமானமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளத்துல மோடியும் அமித்ஷாவும் சமூக நீதி காவலர்கள் என்று புகழ்ந்து தள்ளுகின்ற கூட்டாட்சி தத்துவத்தை முன்னிறுத்துகின்ற தெய்வங்களாக பேசப்படுகின்றார்கள். ஆனா இங்க நம்ம முதலமைச்சர் வந்து பாத்தீங்கன்னா வெற்றிக்காக கூட்டணி கட்சிகளை பயன்படுத்தி கொண்டு பிறகு எதுக்கும் ஆகாத வாழைப்பழ தோல் மாதிரி வீசி எறிகின்ற ஒரு நிலைதான் இருப்பதாக வச்சு செஞ்சாங்க. அந்த வீடியோவை தந்தா காப்பிரைட் வரும். அந்த பேச்சினுடைய சாராம்சத்தை நான் சொன்னேன். உண்மையா பார்க்கும்போது சாதி பேதம் இல்லாம மத வேறுபாடுகள் இல்லாம கட்சி நடத்துறது பாஜக தான். தேர்தலையும் அப்படிதான் சந்திக்குது. எல்லோருக்கும் சமமான வாய்ப்பு, எல்லோருக்கும் சமமான அதிகாரம் தர்றதே பாஜக தான். ஆனா கேட்டா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திமுக தான் எல்லோருக்கும் எல்லாமும் என்ற திராவிட மாடல் ஆட்சி நடத்ததா சொல்லுவாங்க. இதெல்லாம் வெளியே சொன்னோம்னா சிரிப்பாங்க. உங்களுக்கு எப்படி வருதுங்க? சிரிப்பு வருதா இல்லை உண்மையாவே திமுக தான் சமூக நீதிக்கான கட்சியா? உங்க கருத்தை சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.